அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். பாசமழை பொழிகிறதே, அதுதான் நம்ம சொல்ல முடியும், வேறு ஒன்றும் இல்லை. அந்த பக்கம் மோடி ஒரு சிறந்த நண்பர், ஒரு சிறந்த பிரைம் மினிஸ்டர். ஒரு சில செயல் தான் பிடிக்கல, மீதெல்லாம் ஓகே அப்படின்னு அவர் பக்கம் சொல்ல, உடனே ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் நட்பை பேணி காக்கிறோம், அந்த நட்பை வரவேற்கிறோம், நான் உறுதுணையாக இருக்கிறேன்ற மாதிரி எந்த பக்கம் ஒரு பதில் விட்டு போகிறது. இதெல்லாம் பார்க்குறச்சே நம்மளுக்கு என்ன தோணுகிறது, அதான் நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ட்ரம்ப்போட உருவ பொம்மையை ஒரு பக்கம் எரிச்சிட்டு இருந்தாங்க. எரிக்காதீங்கப்பா, இது ரொம்ப நாளைக்கெல்லாம் இல்லை, ஒரு சில காலம்தான், அதுக்கப்புறம் பழையபடியெல்லாம் வந்துடும், நீங்கள் கொஞ்சம் ஆவேசப்படாதீங்கப்பா, அதெல்லாம் அரசியலில் சகஜமப்பா அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறதா, இல்லை இன்னும் இடையில் ஒரு சில பூச்சாண்டி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதா, அதை பற்றின ஒரு முழுமையான தொகுப்பு, அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். ஐ மீன் நேற்று ரவிக்குமார் சோமோட தொடக்கமாக கூட எடுத்துக்கலாம் அந்த வீடியோ பதிவை. தயார் தானே, போகலாமா? வீடியோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நேற்று ட்ரம்ப் அவர்கள்கிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஸோ நமக்கு தேவையான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் சமீபத்தில் ஒரு எக்ஸலத்தில் ஒன்று பகிர்ந்திருந்தீங்க, இந்தியா சீனா பக்கம் போகிறதுனால உங்களுக்கு லாஸ், ஐ மீன் அமெரிக்காவுக்கு லாஸ்ன்ற மாதிரி ப்ளேம் பண்ணியிருந்தீங்களே அப்படின்னோடனே, நான் அப்படிலாம் ப்ளேம் பண்ணல, I think நாங்கள் ஒன்றுலாம் லாஸ் பண்ணல, ஆனால் இந்தியா டிசப்பாயிண்டட், எங்களுக்கு ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதுல டிசப்பாயிண்டடாக இருக்குது, சீனா பக்கம் போகிறதுல கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருக்குது, அதனால தான் 50% டாரிஃப் இருந்தாலும் நாங்கள் மோடி கிட்ட அந்த சிறந்த நட்பு இருக்க தான் செய்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். ஒட்டுமொத்தமாக அந்த எக்ஸ்தலத்தில் அவர் சொன்ன விவரங்கள் என்ன அப்படின்னா, இந்தியா அமெரிக்க இடையே சிறந்த உறவு உள்ளது, அதனால் இரு நாட்டு உறவு பற்றியும் எனக்கு எந்த கவலையும் வேண்டாம், பிரதமர் நரேந்திர மோடி என்றும் நான் எப்பொழுதும் நண்பனாக இருப்பேன், மோடி ஒரு சிறந்த நண்பர் என்பவர்கள் ஒரு வார்த்தை சொல்றார். கொஞ்ச நேரம் கழிச்சு மோடி அவர்கள் என்ன போட்டிருந்தார் தனது எக்ஸ்தலத்தில் அப்படின்னா, ட்ரம்ப்போட கருத்துக்களே தன்னுடைய கருத்துக்கள் என்றும், இந்தியா அமெரிக்கா இடையே நல்ல ஆரோக்கியமான சர்வதேச அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ராஜதந்திர ரீதியிலான உறவு இருப்பதாக பிரதமர் மோடியும் வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார். ஸோ அவர் இவர் போகலை, இவர் அவர் போகலை, நாங்கள் ரெண்டு பேரும் நட்பாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டுட்டாங்க. சரி, ஓகே. அந்த இடையில ஓடி ஓடி அங்கே எல்லாம் எரிச்சாங்களே, அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கேள்விகள் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம என்ன நம்மளுக்கு உணர்த்த வருகிறது என்றால், அமெரிக்கா இறங்கி வந்துட்டாங்க. இதே ட்ரம்ப் அவர்கள் இதற்கு முன்பு என்ன வார்த்தை சொன்னார்? நான் மறுபடியும் ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன். டெட் எக்கானமின்றதும் அவங்களாம் ஒன்றுமே இல்லை, க்ரஸிங் புழிஞ்சிருவேன்றதும், ஏதோ இவங்க தான் பெரிய நாடுன்ற மாதிரியும் இந்தியாலாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தானே பிம்பத்தை கிரியேட் பண்ணார். ரொம்ப சீப்பாக எகத்தாளமாலாம் நினச்சிட்டு இருந்தார். அந்த எண்ணத்தை மாற்ற வைத்திருக்கிறோம் இல்லையா, அதுதான் அங்கே மிகப்பெரிய ஒரு சம்பவமே.
இப்போ கூட நம்ம ஃபஸ்ட்டு போல் அவங்க தான் இறங்கி வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஏன்னா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய இந்த அல்லக்கைங்க மீதியெல்லாம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்காங்களான்னா அமைதியாக இல்லை. இப்போ கூட அந்த இரண்டு பத்திரிகைகள், குறிப்பாக ஃபோர்பஸ் பத்திரிகையும் சரி, இன்னும் ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய டெக் நிறுவனங்களுக்கு ஆஃப்சோர்சிங் அடிப்படையில் இந்தியாவுக்கு வந்து அதிகமான ஜாப்ஸ் கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு ப்ரெஷர் வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்கன்னு சொன்னாங்க. இது நார்மலாகவே பார்க்க முடியுதுங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிறோம். தமிழ்நாடுல என்ன பண்ணுறோம், நம்மளோட வேலை வாய்ப்புகள் எல்லாமே ஃபஸ்ட்டு நமக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கணும், நம்ம தான், அதுக்கப்புறம் தான் வடக்கன்ஸ் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இங்கே இருக்குது. இன்னும் நிறைய அது வேறு விதமான உணர்வுலாம் அங்கே இருக்குது, நம்ம அதை கலந்துங்க சொல்ல முடியாது. அது ஒவ்வொரு மாநிலத்துக்குமே இருக்குது. இப்போ கர்நாடகா எடுத்துக்கிட்டால் அவங்க அவங்க மொழி சிறந்தது, அப்போ அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை உறுதி செய்வாங்க. நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலங்களே இப்படி இருக்கும்போது, ஒருங்கிணைக்கப்பட்ட இந்தியாவில் மாநிலங்களே இப்படி இருக்கும்போது ஒரு முழு நாடு என்ன நினைப்பாங்க, ஏன்பா அவுட் சோர்சிங்கெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு அங்கே கொடுக்குறீங்க, நம்மளுக்கு மீதியானதை மட்டும் கொடுங்க அப்படின்ட்டு ஒரு பிரதிபலிப்பு நார்மலாக இருக்க தான் செய்யும். அது நம்ம அதை விமர்சன ரீதியாக முன்வைக்க முடியாது. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, 2023லேருந்து ஆல்மோஸ்ட் 132 பில்லியனுக்கு மேலான அவுட் சோர்சிங் வந்து கொடுக்குறாங்க. 10ல் 4 கம்பெனி வந்து நேரடியாகவே இந்தியாவை தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. இதனால் ஆல்மோஸ்ட் ஒரு 3 லட்சம் இல்லை 30 லட்சத்துக்கு மேற்பட்ட ஜாப்ஸ் மாதிரி பெரிய அளவுக்கு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு பெரிய லென்த் சர்வே கொடுக்குறாங்க. அதை ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு, இல்லை இல்லை நீங்கள் வந்து இங்கே தான் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் அங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறலாம். இந்தியாவை க்ரஷ் பண்ண போகிறாங்க, இந்தியாவோட ஐடி நிறுவனங்கள் இனி பாதிக்க போகிறதெல்லாம். அதாவது அதை வந்து நம்ம ரெண்டு வகையாக பார்க்கலாங்க. நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு ப்ரெஷர்ன்றதை விட ஆப்ஷனும் ஒன்று இருக்குது. அவர் அந்த நாட்டோட அதிபராக பார்க்கும்போது அவர் கரெக்டாக அவங்களுக்கு தோணும். இப்போ நம்ம நாட்டிலே இருக்கோம், நம்ம நாட்டில் வேலை வாய்ப்புகள் பெருசாக இருக்கும்போது நம்ம தொடர்ந்து அவுட் சோர்சிங் வேறு நாடுகள்கிட்ட போகும்போது அந்த விமர்சனங்கள் இங்கேயும் வராதான் செய்யும். பட் இதை எப்படி அவங்க பெருசு பண்ணி வெளியே கொண்டு வந்து பத்திரிகைகளை இனி எப்படி கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரியான கருத்துக்கள் வர வர வர்த்தக அமைச்சராகிறாரு. ஓரிரு மாசத்துல அமெரிக்காவிடம் இந்தியா மன்னிப்பு கேட்டு பேச்சுவார்த்தை நடத்த முன்வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஒரு பக்கம் வந்து அவர் என்ன சிறந்த நண்பர்ன்றதும் நானும் ஒரு சிறந்த நண்பர்னு சொல்ற இந்த சமயத்தில் அங்கே வர்த்தக அமைச்சர் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எங்ககிட்ட மன்னிப்பு வந்து கேட்குவாங்க அப்படின்ட்டு மறுபடியும் இந்த மாதிரி வார்த்தைகள் வருது. அப்புறம் இவர் அவரோட எடுபடி நவரோ இருக்கிறார்ல, யாரு ட்ரம்ப்போட எடுபடி, அவர் என்ன போட்டிருக்கிறாருன்னா, தொடர்ந்து இந்தியா வந்து பெரிய அளவுக்கு டேரிஃப் விதிக்கிறாங்க, அந்த டேரிஃப் விதிக்கிறனால பெரிய ஜாபை கிரியேட் பண்ணுறாங்க, அப்போ ரஷ்யாவோட ஆயிலை வாங்கி அந்த ப்ராஃபிட்டில் தான் அவங்க வார் மிஷினாக, ஐ மீன் உக்ரைன் ரஷ்யா வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை இழப்பதற்கு அதுக்கு வந்து இந்தியா தான் காரணம், தொடர்ந்து ஆயில் வாங்குறாங்க அப்படின்னா அது கீழே பல்பு கொடுத்துருக்காங்க கீழே.
இந்தியா வந்து ரஷ்யாவோட ஆயில் பர்ச்சேஸ் வாங்குறது அவங்களோட எனர்ஜி செக்யூரிட்டிக்காக தான், ப்ராஃபிட்டுக்காக இல்லை. அப்புறம் வந்து அவங்க எந்த ஒரு பொருளாதார தடையும் வயலேட் பண்ணல, எந்த ஒரு டேரிஃபும் அவங்க மீறல, பட் நீங்கள் தான் இன்னும் ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்கன்றது ஒரு ஹைப்போக்ரிட்டிக்கல் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து போட்டிருந்தாங்க. அது நல்லா தான் இருந்தது. ரைட்டு, அந்த இடத்துலயே கம்யூனிட்டி நோட்லேயே கீழே வந்திருக்கு, முதல்ல உங்களை பாருங்க மேன், நீங்களும் அதே நிலைமை தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சுற்றி இருக்கிற அலகைகள்லாம் இன்னும் மாறாமல் தான் இருக்காங்க. இந்தியாவை பற்றி ரொம்ப ஒரு மாதிரியான தாட் வந்து அவங்களுக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்குது. அது காலங்கள் போக போக அவங்க புரிய வைப்பாங்க, இல்லை அவங்க நம்ம பின்னாடி வந்தே ஆகணும். அது காலத்தின் கட்டாயம் கூட. ஏற்றுட்டு ரொம்ப நல்லா இருக்க முடியாது. ஏன்னா உலகத்தில் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, ஏன்னா இப்போதைய நிலைமைக்கு நடக்கின்ற பொருளாதார சூழ்நிலைகள் மக்கள் தொகை தாங்க பலமே. அந்த மக்கள் தொகை பலமாக இருக்கக்கூடிய இரண்டு ஆக சிறந்த மிகப்பெரிய நாடுகள், ஒன்று சீனா, இன்னொன்று வந்து இந்தியா. இரண்டு நாடுகளும் ஒரு சேர முழுமையாக எதிர்த்தாங்க அப்படின்னாங்கன்னா அது அந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் வந்துடும். அதை நம்ம நேற்று இரவு கூட ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். அதனால் ட்ரம்ப்போட டோன் வந்து நிறைய மாறி இருக்குது. நம்ம நிறைய காரணங்கள் கூட முன் வைத்திருந்தோம். அவர் தொடர்ந்து வரி விதிக்கிறதுனால அவங்க மக்களோட வாங்கும் திறன் பாதிக்கிறது, வேலை வாய்ப்புகள் இழக்கிறாங்க. இன்னொரு ரிப்போர்ட் கூட இன்னைக்கு அதுக்கப்புறம் கூட வெளியிட்டாங்க. இந்த சார்ட்டை பாருங்களேன், ஆல்மோஸ்ட் ஒரு 42,000 ஜாபுக்கு மேலே ஏப்ரல் 2025 வரைக்கும் பார்த்தோன்னா பெரிய இழந்துட்டே இருக்கிறாங்க. அது தொடர்ந்து இந்த வரி விதிப்பின் காரணமாக இன்னொரு காரணமாகவும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ கொஞ்சம் இறங்கி வந்து சரி ஓகே, நம்ம எல்லா நாடுகளையும் நம்ம அனுசரித்து 2020 என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதை வந்து நான் ஓகே பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டிக் அடிச்சிருக்கிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் நான் வரியை வந்து பழைய நிலைமை கொண்டு வரேன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். சரி, இது அவங்க கட்சியோட அவங்க கட்சின்றப்ப அவங்க நாட்டோட நிலைப்பாடாக இருந்தால் கூட இந்தியாவோட நிலைப்பாடு என்னென்னா மறுபடியும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த நவ்ரோனுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு மட்டும் ரொம்ப இன்அக்யூரண்ட்டாக மிஸ்லீடிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நாங்கள் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாரு அப்படின்ற ஒரு வார்த்தையும் நாங்கள் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு மதிப்பளிக்கிறோம், ஆனால் தவறான ஸ்டேட்மெண்ட்டை வந்து அளிக்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த இரண்டுக்கான அந்த வித்தியாசங்களை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம நட்பை ஏற்றுக்கிறோம், அதே சமயத்தில் உங்களான தவறான ஸ்டேட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தொடர்ந்து வாங்க தான் செய்வோம்ன்ற ஒரு வார்த்தையை புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ ட்ரம்ப்போடைய மனமாற்றம் என்ன அப்படின்னா, அது அணி வந்து இந்த பக்கம் மாறணும் ஒன்று, இன்னொன்று நம்ம தவறாக முடிவெடுத்துட்டோம் அப்படின்றத உணர்ந்துட்டார் அவர். இப்போ மெக்சிகோவுக்கும் இந்த பக்கம் கனடாவுக்கும் என்ன பண்ணுறாருன்னா, 6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரியான சூழ்நிலை வரி இருந்ததோ அதே மாதிரியான வரி சூழ்நிலை நான் மறுபடியும் கொண்டு வரேன். Like car, steel, farm product மீதி எல்லாமே பழையபடியே நான் கொண்டு வரேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒன்றே ஒன்று அந்த ட்ரக் டிராஃபிக்கிங் மட்டும் கொஞ்சம் குறைக்கணுன்றதுல முடிவு வந்திருக்கிறார். அடடே, நம்ம ட்ரம்ப்பா பேசுறது. சனி ஞாயிறு முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திங்கக்கிழமை இருந்து மெக்சிகோவிலேருந்து ட்ரக் வந்துட்டுருக்கு, இந்த பக்கம் வந்துட்டுருக்குன்னு மறுபடியும் நீங்கள் எதுவும் வரி விதிக்க மாட்டீங்களே. கூப்பிட்டு அவன் வர்த்தக அமைச்சர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கூப்பிட்டு சரி ஓகே பழையபடி கொண்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாராம். இது மெக்சிகோ தரப்புலையும் வரவேற்றிருக்கிறாங்க, கனடா தரப்புலையும் வரவேற்றிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் கூட நான் நேற்று என்னென்னா, அங்கே அமெரிக்கா ஜப்பானுடைய அந்த அக்ரிமெண்ட்டு நான் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்தேன். அந்த செய்தி எனக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தது. அது என்ன செய்தின்னா, ஜப்பானுமே வந்து அமெரிக்கா கிட்ட போயிட்டு ஓகே பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அந்த 25%லேருந்து 27% 15% குறைச்சிட்டாரு. 550 பில்லியனுக்கான அந்த டாலர் முதலீடுமே வந்து ஓகே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இரண்டு விஷயங்கள் அமெரிக்கா மனமாற உணர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்களா அப்படின்னா நம்மளால் அது ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஒன்று, சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் வரியை போட்டு மிரட்டி தனது பொருளாதாரத்தை ஈர்ப்பதற்காக தான் நான் மிரட்டுறேன்னு சொல்லப்படுகிற ஒரு பொய். அதனால் அந்த உலகம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று கூட பார்த்தீங்கன்னா தங்கம் விலை மிகப்பெரிய அளவுக்கான விலையேற்றம், கிராமுக்கு 10,000 மேலே ஏறிடுச்சா இல்லையா? அது பாட்டு ராக்கெட் வேகத்தில் போயிட்டே இருக்குது. நம்ம சொல்லப்படுகிற காரணங்கள் தான். டாலரை வெளியேற்றுறாங்க, தங்கத்தை வந்து சேவ் பண்ணுறாங்க. இனி டாலரோட மதிப்பு குறைய குறைய தங்கத்தோட மதிப்பு ஏறிட்டே இருக்குது. இது அமெரிக்கா பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கிறாங்க. மறுபடியும் டாலரை வந்து நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படி டாலரை நிலைநிறுத்தணும் அப்படின்னா இந்தியாவுடைய நட்பு அவங்களுக்கு தேவை. சீனாவையும் முழுமையாக எதிர்க்க முடியாது, அவங்களோட நட்பு தேவை. அதனால தான் அவங்க ஐரோப்பாவை எதுக்க வச்சுட்டு சீனா கிட்ட லைட்டாக நட்பு பாராட்டுற மாதிரி இருக்கிறாங்க. அப்புறம் ரஷ்யா மீது போடப்படுகிற பொருளாதார தடையை இன்னும் அவங்க டைட் பண்ணாங்கன்னா, இத்தனை நாள் அமெரிக்கான்ற பாருங்க, ஐரோப்பா மட்டும்தான் இழந்தாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்காவும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்க முடியுது. அமெரிக்கா நிறுவனங்கள்ல எப்பவுமே அமெரிக்கா விட்டே கொடுக்க மாட்டாங்க. நீ ஏதாவது ஒரு வகையில் நம்ம ட்ரபிள் கொடுத்தோம் அப்படின்னா அந்த நாடையே மிரட்டுறதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க. அது எல்லா சூழ்நிலையிலும். மற்ற நாடு தான் பிரச்சனை வரும். ஏன்னா மற்ற நாடுகள் வந்து அப்படி மிரட்ட போனாங்கன்னா இவங்க அந்த கம்பெனியோட கூட்டு வச்சுக்கிட்டாங்க, இவங்க லாபம் அடைகிறாங்க அப்படின்ற விமர்சனங்கள் இங்கே வரும். ஆனால் அமெரிக்காவில் அந்த மாதிரியான விமர்சனங்கள் வரவே வராது. ஏன்னா அவங்க நாட்டோட தொழிலையும் அவங்க நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. அதற்காக அவங்க வந்து எந்த சூழ்நிலை பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. நான் ஏன் இவ்வளோ மூச்சு முட்டை பேசுகிறேன் அப்படின்னா, அங்கே ஐரோப்பாவில் கூகுள் நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஏதாவது ஒன்று போய் சர்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இந்தியாவில் சாதாரணமாக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் கூகுளில் போயிட்டு ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு அமேசானில் போனீங்கன்னா அந்த லிங்க் கரெக்டாக வரும் உங்களுக்கு. அதற்கான லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிடுவாங்க. ஈஸியாக நம்ம டேட்டாஸ் எல்லாமே லீக் ஆகுது. அதே மாதிரி தான் அங்கேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே ஐரோப்பாவில் பண்ணுறாங்க. ஐரோப்பா என்ன பண்ணிட்டாங்க, விளம்பர நிறுவனங்கள் அது எப்படி நீங்கள் ஆன்லைனில் அவங்கள தேடி வர மாதிரி பண்ணலாம், இது வந்து ரொம்ப ரொம்ப செக்யூரிட்டி ப்ரீச், அது தனிப்பட்ட சுதந்திரத்தை நீங்கள் கெடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு 30,000 கோடிக்கு மேலே ஃபைன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஐரோப்பா 30,000 கோடினா நம்மளாம் 1,00,000 கோடிக்கு மேலே ஃபைன் பண்ணலாம் இந்தியாவெல்லாம். இந்தியாவில் கூகுள் நிறுவனம் தனிப்பட்ட நபர்களோட சுதந்திரத்தை வந்து நிறைய கெடுத்துட்டு இருக்காங்கன்றது அது வெளிப்படையாகவே தெரிஞ்சிட்ருக்கு. வேணால் நீங்கள் ஒரு சாம்பிள் எடுத்து பாருங்கள். உங்கள்கிட்ட அமேசான் ஆப் மீதி எல்லாமே இருக்கும்போது நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதை தேடி உங்களுக்கு வருதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அதனால் இப்போ ஐரோப்பாவை கூப்பிட்டு ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கிறார். எத்தனாயிரம் கோடி? 30,000 கோடி ஃபைன் போட்டிருக்காங்க. சரியான நடவடிக்கை எடுப்பேன், முடிச்சிடுவோம் உங்களை. அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன். எங்கள் நாட்டு மீது, எங்கள் நாட்டு ஆப் மீது ஏதாவது ஒன்று எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கட்டாங்க. நீங்கள் இவ்வளோலாம் மிரட்டெல்லாம் தேவையில்லை. எதுக்கு நீங்கள் இவ்வளோ வெளிப்படையாக மிரட்டுறீங்கன்னு எனக்கு புரியல. அவர்கள் யார்? உங்களோட அடிமைகள் அவர்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அப்படி மிரட்டி தான் இது பண்ணுமா என்ன? என்ன ஐரோப்பா அந்த பக்கம் சத்தம், இதோ 30,000 கோடி ஃபைனுன்றீங்க, என்ன முடிக்கட்டுமா கதையை? ரஷ்யா பக்கம் போட்டுமா? இல்லை வாபஸ் வாங்கட்டுமா? நேட்டோ நாடுகள் கலக்கிட்டுமானா முடிஞ்சு போச்சு கதை. நீ எதுக்கு இவ்வளோ மிரட்டுறீங்க? ஃபோன் பண்ணி லைட்டாக சொன்னால் போதாது? இந்த உலகமே தெரிஞ்சுக்கணுமா? என்னை போன்ற அப்பாவிகளும் இதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? 30,000 கோடி ஃபைன் போட்டிருக்காங்கன்றது சைடு கேப்பில் உனக்கு தேவையான்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அமெரிக்காவோட பிரஜைகளை யாராவது தவறுதலாக அவங்கள கைது பண்ணுறதோ இல்லை பிடிச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த நாட்டுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க மனுஷன் வந்து பயங்கரமான ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறார். சரி, இனி நோபல் பரிசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை. என்ன அப்படி ஒரு சோதனை அப்படின்னா, பீட்டர் ஹெக்ஸெத் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இதுக்கு முன்னாடி டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ்னு இருந்தது. இதுக்கப்புறம் வந்து அந்த பேரை மாற்றிட்டாங்க, செக்ரட்டரி ஆஃப் வார் அப்படின்னு ஒரு புது பதவியை கொடுத்துட்டாங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. என்னப்பா இது, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? டிபார்ட்மெண்ட் ஆஃப் பீஸ் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கணுமா இல்லையா? நீங்கள் யார்? போர் விரும்பாத ஒரு நபர். இது வரைக்கும் 10 போர் நிறுத்திட்டீங்க. போருன்ற வார்த்தையை கேட்டாவே உங்களுக்கு அலர்ஜியாக இருக்குது. ஏன்னா அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டிஃபென்ஸோட பேரை வந்து வார்னு மாற்றுறது நியாயமா? இல்லை, நீங்கள் நோபல் பரிசு உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? நோபல் பரிசு வேணும்னா இப்போ கூட நேரம் இருக்குது. அதை செக்ரட்டரி ஆஃப் வார்ன்றத பதில் செக்ரட்டரி ஆஃப் பீஸ் அப்படின்னு ஒரு பேரை மட்டும் மாற்றிட்டு அதை கொஞ்சம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோபல் பரிசு உடனே கிடைச்சிரும். அதாவது பாருங்களேன், உலகம் முழுவதும் பெரிய பிரச்சனையை கிளப்பிட்டு இப்போ ஓடி வந்து எங்களுக்கு நோபல் பரிசு வேணுன்றது தான் பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயம். வேர்ல்டு வார் 1லேயும் நாங்கள் தான் ஜெயித்தோம், வேர்ல்டு வார் 2லேயும் நாங்கள் தான் ஜெயித்தோம். ஆல்மோஸ்ட் இதுக்கப்புறம் எந்த வாரம் இருந்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம். இந்த சூளுரை இப்போ தேவையா? வேர்ல்டு வார் 1 2 1 2 நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் போரிட்டீங்களா? கூட்டணி தானே போனீங்க. இதை சைடு கேப்பில் எங்கே பிட்டை ஓட்டிக்கிறீங்க? குறிப்பாக இப்போ வேர்ல்டு வார் 2 ஏன் இவர் சொல்கிறாருன்னா, அங்கே சீனாவை வெற்றி கொண்டாட்டத்தை இவர் பிடிக்கல, அதனால் நாங்களும் இருந்தோன்றதை சொல்ல வராரு. இன்னொரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் வெனிசுலாவை தாக்கல் நடத்துறீங்களே, அங்கே வெனிசுலாவோட ரிஜிம் சேஞ்ச் அப்படின்னா நிக்கோலஸ் மதுரோவோட மாற்றத்தை விரும்புறீங்களா? உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னா எனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
எனக்கு அங்கேருந்து ட்ரக் ஆற்றல் வரக்கூடாது, அவ்வளோதான். சும்மா அங்கே மிரட்டிட்டுலாம் இருக்கக்கூடாது, முடிச்சுடுவாங்க. அதை அன்றைக்கி உத்தரவு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி இரண்டாவது அடையாக வெனிசுலானுடைய F-16 போர் விமானம் என்ன பண்ணியிருக்கு, போய் மிரட்டல் கொடுத்துருக்கு. அங்கே அமெரிக்காவுடைய நேவி ஷிப் மீது பக்கத்துலேயே போகிற மாதிரி மிரட்டல் கொடுத்துருக்கு. இங்கேருந்து ரிப்ளை கொடுத்துட்டாங்க, இனிமேல் சுற்றுன்ட்டாங்க. சும்மா யாருக்கிட்ட வந்து எங்கே மோதிட்டு இருக்காங்க, சுற்றுன்ட்டாங்க. அது இல்லாமல் அவங்க MQ-9 reaper drone இருக்குல்ல, அது பியூட்டரிக்காவில் போய் நின்றுட்டுருக்கு. நல்லா தயார் நிலையில் இருக்காங்க எல்லாமே. இதுக்கப்புறம்லாம் சும்மா சும்மா அவங்க பண்ணிட்டு தான் நொறுக்கிடுங்கன்ட்டாங்க. இவங்க வெனிசுலா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ புதிய தகவல் கிடைத்திருக்கிறது, அவங்க ரீசெண்டாக ஈரான் கிட்ட இருந்து வாங்கின கடலுக்கு அடியில் சென்று தாக்கல் நடத்தக்கூடிய ஒரு ட்ரோன் வந்து வாங்கியிருக்காங்களாம். அது பேர் வந்து நசீர் க்ரூஸ் மிசைல்ஸ் தான். இந்த நசீர் க்ரூஸ் மிசைல்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 90 கிலோமீட்டர் வரைக்கும் போகுமா, 90 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கல் நடத்தக்கூடியதான். இது ஆல்மோஸ்ட் இப்போ ஈரான் கிட்ட இருந்து வாங்கி வைத்திருக்காங்களாம். நேவி ஷிப்புக்கு ஒன்று விட்டுட்டுமா அப்படின்னு அவங்க தரப்பில் ஒரு இப்போ மிரட்டலை விட்டுருக்காங்க. அது இல்லாமல் தொடர்ந்து ஹியூமன் டிராஃபிக்னா மக்களையும் கொண்டு வந்து அகதிகளாக விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து I don't like it, முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அந்த பகுதியில் அந்த பிரச்சனை போயிட்டு தாங்க இருக்குது. இன்னொரு அடிஷ்னல் விஷயம், நம்ம இப்போ அமெரிக்காவுக்கு போகிற ஸ்டடீஸ் எல்லாம் இருக்குல்ல, நிறைய மாணவர்கள் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் எல்லாம் பண்ணாங்கல்ல, அது ஃபுல்லாக ஸ்டாப் ஆகிட்டு ஜெர்மனி, UAE இங்கே தான் அதிகமான அளவுக்கு ரீப்ளேஸ் ஆகியிருக்கான் இந்திய மாணவர்கள். இப்போ 24-25 அமெரிக்கா வந்து 13% குறைஞ்சிருக்கு. ஜெர்மனி வந்து 32.6%, UAEல வந்து 42% வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் வந்து அதிகமாக இருக்குன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் G20க்கான சம்மிட் நடக்குது. அந்த சம்மிட்டில் நான் கலந்துக்கல, JD vans அவர்கள் கலந்துக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லியிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். ஒன்று, அந்த சிரியா பக்கத்தில் இங்கே பார்க்குறீங்களா வரைபடத்தில் பிளாக் 26 இருக்கு இல்லையா, இந்த பிளாக் 26ல் யூகேனுடைய எண்ணெய் நிறுவனம் கல்ஃப் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு அவங்க தான் 2017 வரைக்குமே அவங்க கண்ட்ரோலில் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் YPGயும் SDF என்ன பண்ணுறாங்க, அட்டானமஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ரீஜன் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு போகுதுங்க. ஆனால் அந்த எண்ணெய் நிறுவனம் தொடர்ந்து அந்த கல்ஃப் ரீஜனில் தான் இருக்குது. அதாவது இல்லீகலாக என்ன வரைக்கும் 2017லேருந்து என்ன வரைக்கும் 3.8 பில்லியன் அளவுக்கான குரூடாயில் அங்கேருந்து எடுத்து, அதாவது இவங்க ஃபுல்லாக செட் பண்ணி வச்சதுலேருந்து அவங்க ஃபுல்லாக எடுத்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 55 மில்லியன் பேரல் வந்து இன்ன வரைக்கும் பிளாக் மார்க்கெட்டில் வந்து சோல்டு விற்றுருப்பாங்க லோ ப்ரைஸில். இதனால் அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் பாதிக்கப்படுகிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. தொடர்ந்து எங்களுடைய நாங்கள் ஃபிட் பண்ணதை அவங்க திருடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கல்ஃப் ஸ்டாண்ட் நிறுவனம் வந்து கேட்குறாங்க. ஆக்சுவலாக அந்த கல்ஃப் ஸ்டாண்ட் வந்து அங்கே லோக்கல் நிறுவனத்தோட இல்லீகலாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே யூகே பொருளாதார தடெல்லாம் போட்டாங்க. இப்போ நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் நிறுவனங்கள் இருக்கிற வரைக்கும், யூகேல சொல்கிறேன், யூகேவாக இருந்தாலும் சரி, அது கல்ஃப் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதிக்கலை, வாழ்வாதாரம் பாதிக்கலை, இயற்கை சூழல் பாதிக்கலை. வேறொரு நிறுவனம் அதை எடுத்துகிட்டு போய் திருடிட்டு கூட விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் உடனே பாதிக்குதுன்றீங்க. அப்போ இதே மாதிரி தானே அமெரிக்கா வந்து சிரியாவுக்குள்ளாரையும் சரி ஈராக்குள்ளாரையும் நிறைய எண்ணெய்களை வந்து அங்கே அமைச்சு நீங்கள் கொண்டு வரீங்கன்னும் போது அப்போ எந்த அளவுக்கு பாதிக்குன்றதான் பெரிய ஒரு ஆதங்கமான ஒரு கேள்வியுமே கூட. அதாவது எத்தனை நாள் நீங்கள் அமைக்கிறீங்க, எஸ்டிஎஃப் கண்ட்ரோலில் வந்து தூக்குறாங்க, தூக்கிட்டு உங்களுக்கு தெரியாமல் அதை ஃபுல்லாக வித்துட்டு இருக்கிறாங்க, உடனே நீங்கள் ஓடி வந்து அதை கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, அங்கே மக்கள் பாதிக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு சிலருக்கு எப்படி புரிஞ்சுக்கிறீன்னு தெரியல, ஏன்பா வளவலன்னு சொல்கிறேன்னு தோணுன்னு தெரியல. பட் எனக்கு இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியே தீரணும்னு நான் முடிவில் இருந்தேன். நான் இந்த மாதிரி சிரியாவுக்குள்ளார மட்டும் நிறைய எண்ணெய் கிணறுகள் இல்லீகலாக ரன் ஆகிட்டே தாங்க இருக்குது. தொடர்ந்து அமெரிக்கா அங்கிருந்து ரொம்ப குறைந்த விலைக்கு எடுத்துகிட்டே தான் இருக்கிறாங்க. இவங்க நம்மளை சொல்லுவாங்க நேரடியாக நம்ம ரஷ்யா கிட்ட வாங்க, மறைமுகமாக இந்த மாதிரி இல்லீகலாக திருடிட்டுலாம் வரல, இருக்கிற வேர்ல்டு லா என்னவோ அதை படி தான் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அது தப்பு. இல்லீகலாக இது மாதிரி திருடிட்டு போய் அவங்க விற்றுக்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற ஆதங்கத்துக்காகவும் நான் சொல்ல வரேன். நான் தொடர்ந்து முதல் முறையாக கத்தாரை வந்து அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. டெரரிசத்துக்கு அதிகமான ஃபண்டு கொடுக்குறாங்க, இவங்களால தான் அங்கே ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய ஒரு தவறு இழைத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சொல்லப்படுகிற விஷயம், கத்தார் பெரிய அளவுக்கு ஃபண்டிங் டெரரிசம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சோமாலியாவில் தொடங்கி எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது திடீர்னு அமெரிக்கா முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது இஸ்ரேல் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, கத்தார் வந்து இங்கே பெரிய உள்ள வேலை செஞ்சிட்ருக்காங்க, ஹமாஸுக்கும் சரி அங்கே லெபனான்லேயும் சரி, இப்போ ஈரானுக்கு அப்புறம் கத்தார் உள்ளே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்து கட் பண்ணி வைங்கன்னு இஸ்ரேல் பெரிய ஒரு டேட்டாவே கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு மொதல் வார்த்தை சொல்லுவாங்க கத்தார், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது எப்படி திசையை மாறுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீனானுடைய சைலண்ட் ஹண்டர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பார்க்க முடியுதான். லோ ஆட்டிடியூட் ட்ரோனை சுட்டு வீழ்த்துவதற்காக சீனா கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து சவுதி அரேபியாவுடைய வான்தடுப்பு சாதனங்கள்லேருந்து ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா தான் பாதுகாத்து வந்தது. பட் திடீர்னு இப்போ கொஞ்சம் டேர்ன் ஆகிருக்கு, இல்லை நாங்கள் சீனாக்கிட்டே வாங்குறேன்னு இருக்காங்க. அதனால் சீனானுடைய வான்தடுப்பு சாதனங்களும் அந்த இடத்துல பார்க்க முடியுது என்பது கூடுதல் தகவல். வீடியோட நிறைவு பகுதியில் காலிஸ்தான் விவகாரத்தை பார்த்துடலாம். கனடாவில் செயல்படும் காலிஸ்தான் வந்து தீவிரவாத குழுக்கள் இந்தியாவுக்கு எதிராக வன்முறை நடவடிக்கைகளுக்கு நிதி திரட்டில் ஈடுபட்டதாக அந்நாட்டோட நிதி அமைச்சகம் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. இதை நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். கூடிய பாபர் கல்சா இன்டர்நேஷ்னலும் அங்கே இருக்கக்கூடிய சர்வதேச சீக்கிய இளைஞர் கூட்டமைப்பு குழுக்களும் தான் இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்களை பயன்படுத்தி நிதியை திரட்டிட்டு இருக்காங்கன்னு இந்தியா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தது. இதற்கு முன்பு இருந்த ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் என்னன்னு கூட கண்டுக்கல. ஆனால் இந்தியா தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை சுமத்திட்டே இருந்தது. இப்போ இந்தியாவுக்கு எதிராக சட்டவிரோதமான நடவடிக்கைகளை உங்கள் நாட்டுக்குள்ளே ஃபண்டிங் வசூல் பண்ணுறாங்க, அதை கண்டுபிடிங்க கண்டுபிடிங்கன்னு சொன்னோம். பட் பரவாயில்ல, இப்போ கார்னி அவர்கள் உடனடியாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அப்படின்றது ஒரு சாலச்சிறந்த நடவடிக்கையாகவும் இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு இரண்டு தகவல் சொல்லிட்டுமா, டைம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
நம்ம ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஃப்ளட் வந்தது இல்லையா? ஃபஸ்ட்டு பஞ்சாப் பெருசாக பாதிக்கப்பட்டது. இருந்தாலும் இமாச்சல் பிரதேசத்தில் இந்த வருஷம் ஃப்ளட்டில் மட்டும் 355 பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பொழிந்த மழை பொழிவில் 5200க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. 1200க்கும் மேற்பட்ட சாலைகள் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சாம். பெரிய ஒரு சேதாரம் அடைந்திருக்கிறது ஒன்று. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.